அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீன விடுதலையை நோக்கி என்பதில் காசாவில் ஒரு பகுதியில் அது செயலில் வந்திருக்கிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அங்கே கல்வி அமைச்சகம் செயல்பட தொடங்கியிருக்கிறது. இது போன்ற இன்னும் பல தகவல்களை வைகறை விஷன் சேனலில் இடம்பெற வைத்திருக்கிறோம். அதை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இதில் வழக்கமாக அதே பாலஸ்தீன பிரச்சனையை பற்றி தான் பேசுவது வழக்கம். இந்த முறை ஒரு சின்ன டைம் எடுக்க வேண்டியது வருகிறது. இந்தியாவில் ஒரு இருபத்தொரு மில்லியன் டாலர் கொஸ்டின், அது மில்லியன் டாலர் கொஸ்டின்னு இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது அது ஒரு பெரிய கேள்வின்னு. ஆனால் மில்லியன் டாலரில் இது இருபத்தொரு மில்லியன் டாலர். ட்ரம்ப்பு திடீர்னு இருபத்தொரு மில்லியன் டாலர் உதவியை இந்தியாவுக்கு நிறுத்துகிறேன்னு அறிவிச்சிட்டார். ஏன்னு கேட்டால் இருபத்தொரு மில்லியன் டாலருங்க எதுக்கு வந்ததுன்னா அதுதான் முக்கியம். Voter to improve voter turn out, வாக்காளர்கள் அதிகமாக வாக்குச்சாவடிக்கு சென்று ஓ வாக்குகளை பதிவு செய்வதற்காக அந்த தொகை வர வந்தது என்று சொல்லுகிறார்கள். இப்போ பல கேள்விகள் இதில் எழுகிறது. இந்தியாவினுடைய தேர்தல்களில் நேரடியாக அமெரிக்காவினுடைய பணம் வேலை செய்கிறது. அப்போ என்ன, இண்டிபெண்ட் இந்தியாவா, depend on twenty one million dollar இந்தியாவாங்கிற கேள்வி எழுகிறது. அடுத்தது, நேற்று இந்து பத்திரிகை தலையங்கம் எழுதி கடுமையாக சாடி இருக்கிறது. இது மக்கள் ஜனநாயகத்தின் மீதும் இந்தியாவினுடைய ஆட்சியாளர்கள் மீதும் வைக்கக்கூடிய நண்ப நம்பகத்தன்மையை அளிக்கிறது. நம்மளோட இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டிங், நம்ம வந்து ஒரு பெரிய டொனார் நேஷனாக, அதாவது மற்ற நாடுகளுக்கெல்லாம் உதவி செய்வதாக, அறுபத்தைந்து நாடுகளுக்கு நாற்பத்தெட்டு பில்லியன் டாலர் அளவில் உதவி செய்வதாக பீட்டிக் கொண்டிருக்கிறோமே, இதனுடைய நிலை என்ன ஆகும்? அடுத்தது இந்த கொஸ்டின் வந்து இது இது வந்து இப்போ அரசியல் ஆகுது. காங்கிரஸ் ஒரு அறிக்கை விட, காங்கிரஸ் எப்போவுமே வெள்ளை அறிக்கை, பச்சை அறிக்கை, சிவப்பு அறிக்கைன்னு கேட்கும். உனக்கு என்னடா இருக்கு அறிவு? இருபத்தொரு மில்லியன் டாலர் எங்கெங்கே போச்சுன்னு எடுத்து அறிக்கையை நீ விட்டு பதில் சொல்லுன்னு கேட்டால் நீ எதிர்கட்சி, நீ சும்மா நீ தகவல் தா தகவல் தான் கேட்டுக்கிட்டு இருந்த. அவன் என்ன சொல்லுவான், நான் உன் காலத்துலேயே வந்து நீயும் வாங்கி அதை தின்னு இருக்கேன்னு சொல்கிறான். அதை பாசிஸ்டுகள் ஈஸியாக அந்த இதை சொல்லி விடுவார்கள். இப்போ எல்லா குடிமக்களுடைய பிரதிநிதிகள்னு சொல்லணும். நிறைய லெட்டர்ஸ் டு எடிட்டர், அதே போல் வீடியோக்களுக்கு கமெண்டு, தொலைக்காட்சிகளுக்கு வந்த தொலைபேசி எண்கள்லாம் என்ன சொல்லி செய்கிறது என்று சொன்னால், why America is interested in our election. அப்போ உலகம் முழுவதும் ரிஜிம் சேஞ்ச், அதாவது நாங்கள் நினைப்பவர்களைத்தான் ஆட்சிக்கு கொண்டு வருவோம் என்று செய்கிறதற்கு இந்த இருபத்தொரு மில்லியன் டாலர் பயன்பட்டதா?
இப்போ இது வந்து நம்மளுடைய தனித்தன்மைகளை, நம்மளுடைய சுதந்திரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி. நம்ம ஓட்டர் டேர்ன் அவுட், நம்ம அதிகமாக போய் வாக்களிக்க வேண்டும் என்பதில் அமெரிக்காவுக்கு என்ன விருப்பம்? இப்போ ஒரு கேள்வி நமக்கு, நம்ம சேனலில் நம்ம அடிக்கடி ரைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கொரோனா காலத்தில் மருந்தை இந்தியாவிலிருந்து எந்த நாட்டுக்கும் இல்லை என்று தடை செய்த இன்றைக்கு இருக்கின்ற இந்த பாசிச அரசு, ட்ரம்ப்பு அப்போ பதவியை அப்பொழுது கோ கோவிடை சந்திக்க முடியாமல் அமெரிக்காவில் இந்தியாவில் இருக்க மருந்தெல்லாம் இங்கே அனுப்ப சொல்லி, இல்லைன்னா let him face கான்சிக்வன்சஸ்ன்னு சொன்னான். விளைவுகளை சந்திக்கட்டும்னு சொன்ன உடனே எல்லா தடைகளையும் உடைத்து விட்டு உடனே அமெரிக்காவுக்கு நாம் மருந்துகளை அனுப்பினோம். இன்னும் ஏன் நம்ம அப்படி அமெரிக்காவுக்கு பயந்தோம் என்பது தெரியவில்லை. இப்போ பதவியேற்பு விழாவுக்கு பத்து நாளாக நம்மளுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரை அனுப்பி இன்விடேஷன் கேட்ட பிறகு இன்விடேஷன் கிடைக்கல. அதுக்கு வேற ஒரு ராஜாங்க க இதை சொல்லிட்டாங்க, அது வந்து எல்லா எந்த ஸ்டேட் ஹெட்டையும் நாங்கள் அழைக்கலைங்கிற மாதிரி. ஆனால் வேண்டிய ஆட்கள்லாம் போகத்தான் செய்தாங்க. அதுக்கு பிறகு நம்ம வெளிவிவகாரத்துறை அமைச்சர் போய் கலந்து கொண்டார். அவரை முன் வரிசையில் உட்கார வச்சாங்க, பின் வரிசையில் உட்கார வச்சாங்கன்னு பெருமை பேசிக்கொண்டோம். அதன் பிறகு நமது பிரதமரே போனார். போன பிறகு அவருக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து விட்டு வாக்களித்து விட்டு, அது ஹிந்து பத்திரிகை சொன்னது போல ஹெட்லைனில் வரக்கூடிய அளவுக்கு ஒன்று ரெண்டு அறிவிப்புகளை செய்து விட்டு வந்து விட்டார். இப்போ ட்ரம்ப் என்ன சொல்லான்னா, இருபத்தொன்று மில்லியன் டாலரு உங்களுக்கு தேவையில்லையா, நான் எதுக்கு ஒன்றுட்ட இது பண்ணணும், நான் எல்லா இடம் எய்டை கட் பண்ணுறேன், அந்த இருபத்தொரு பில்லியன் டா மில்லியன் மில்லியன் டாலரை நான் கட் பண்ணுறேன்னு சொன்னது இந்தியாவில் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அண்டு ஒரு பெரிய கேள்வி, இந்தியாவினுடைய தேர்தல்களில் அமெரிக்கா தலையிடுகிறதா, அமெரிக்கா தனக்கு வேண்டியவர்களை ஆட்சியில் அமர்த்துகிறதா, இல்லையேல் கவிப்பேன் என்று சொல்லுகிறதா என்ற இந்த கேள்விகளெல்லாம் இந்த இருபத்தொரு மில்லியன் டாலர் கேள்வியாக இப்பொழுது உண எழுந்திருக்கிறது. இணைந்திருங்கள், இதற்கு என்ன பதில் கிடைக்கிறது என்பதை கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.